இந்தியாவுக்கு எதிராக இங்கிலாந்து பெரிய டார்கெட்டை கொடுத்துருக்காங்க, இதை சேஸ் பண்ணி நம்ம வின் பண்ணிடுவோமா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு India versus England O D I match நடந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. இந்த மேட்ச்ல இங்கிலாந்து தாங்க டாஸ் வின் பண்ணாங்க. அவங்க டாஸ் வின் பண்ணோடனே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, எப்படியும் பவுலிங் தான் சூஸ் பண்ண போறாங்க, ஏன்னா இந்த பிச்சில் வந்து டியூ ஃபேக்டர் இருக்கனால இதுதான் நடக்க போகுது அப்போ நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் இங்கிலாந்து இருந்துக்கிட்டு, எப்பா டியூவை கூட நாங்கள் சமாளிச்சுக்குவோம், எங்களால் வெயில சமாளிக்க முடியாதுப்பா, அதனால நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறோம் அப்படின்னு இது மாதிரி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. இதை வந்து பார்த்தவொடனே பரவாயில்ல, இதனால நமக்கும் நல்லதுதான், ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து விக்கெட்டை எடுத்துடணும் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். வழக்கம் போல பிலிப் சால்ட்டும் பென் டக்கெட்டும் நல்லா ஆரம்பிச்சாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் ரொம்ப நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் எப்படியாவது பவர் பிளேக்குள்ள விக்கெட் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்தோம். ஆறாவது ஓவர்ல ஹர்திக் பாண்டியாவோட பால்ல பிலிப் சால்ட்டோட லட்டு மாதிரி கேட்சு அக்சர் பட்டேல் கைக்கு வந்துச்சுங்க. அதை பிடிக்காம மனுஷன் ரொம்ப கேஷுவலா விட்டுட்டாரு. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு டென்ஷன் ஆகி போச்சு. என்னையா இப்படி அழகான கேட்சை போய் விடலாமா, ஒரு சின்ன புள்ள கூட இந்த கேட்சை பிடிச்சிருக்கோமே அப்படின்னு அக்சர் பட்டேல பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பிலிப் சால்ட் எங்க நல்லா விளாண்டுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தோங்க. அப்பதான் வருண் சக்கரவர்த்தி வந்து எதுக்கு கவலைப்படுறீங்க, இந்த தப்பை நான் சரி பண்றேன் அப்படின்னு அவர் வந்து பிலிப் சால்ட்டோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் பென் டக்கெட்டோட விக்கெட் எடுக்கணும்ப்பா, இவர் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்துட்டு இருக்காரு, இவரை தூக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதான் ஜடேஜா வந்து நான் பென் டக்கெட்டோட விக்கெட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பென் டக்கெட்டோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் சரி ரெண்டு விக்கெட் போயிருச்சு, இனி அடுத்தடுத்த விக்கெட் போயிருன்னு நினைக்கும் போது ஜோ ரூட்டும் ஹாரி ப்ரூக்கும் பார்ட்னர்ஷிப் போட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்போதான் கரெக்டா இருபத்தஞ்சாவது ஓவர்ல அக்சர் பட்டேலோட பால்ல ஜோ ரூட்டுக்கு எல்பிடபிள்யூ வந்து அப்பீல் பண்ணாங்க. ஆனா அம்பையர் வந்து அவுட் கொடுக்கலங்க. உடனே இந்தியா என்ன பண்ணிருக்கணும், ரிவ்யூ எடுத்து பார்த்துருக்கணுமா இல்லையா? ஆனா இந்தியா ரிவ்யூ எடுக்காம விட்டாங்க. அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அது கிளீன் அவுட்டுன்னு. உண்மையிலே அந்த இடத்துல மட்டும் ரிவ்யூ எடுத்திருந்தாங்க அப்படின்னா ஈஸியா ஒரு விக்கெட்டை வந்து எடுத்துருக்கலாங்க. அதுக்கப்புறம் ஜோ ரூட்டு இதுதான் எனக்கு லக்கு, அப்புறம் எப்படி விளையாடுறேன் பாருங்கன்னு மனுஷன் பயங்கரமா வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. ஜோ ரூட்டு ஹாரி ப்ரூக்கும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. எப்படியாவது மூணாவது விக்கெட்டை எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் ஹர்ஷித் ராணாவோட பால்ல ஹாரி ப்ரூக் வந்து ஒரு பெரிய ஷாட் ஆட போய் சுப்மன் கில்லுக்கு வந்து கேட்ச் கொடுத்துட்டாருங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, கில்லு வந்து கில்லி மாதிரி பறந்து வந்து ஒரு சூப்பரான கேட்சை வந்து பிடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜோஸ் பட்லர் வந்து கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தாரு. அவரோட விக்கெட்டையும் ஹர்திக் பாண்டியா வந்து எடுத்தாரு. எப்பா ஜோ ரூட் நல்லா விளையாண்டுட்டு இருக்காருப்பா, இவரோட விக்கெட்டை வந்து தூக்கணும், பண்ண தப்ப சரி பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதான் ஜடேஜா வந்து நான் பண்ண தப்ப சரி பண்றேன், நான் வந்து ஜோ ரூட்டோட விக்கெட் எடுக்கிறேன்னு சொல்லி ஜோ ரூட்டோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் மற்ற மற்ற பேட்ஸ்மேன்ஸ் எல்லாம் வர நடைகட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போயிட்டு இருந்தாலும் லிவிங்ஸ்டன் மட்டும் நின்று என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லா ஆட்டத்தை வெளிப்படுத்துவேன்னு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க.
இதனால ஒரு கட்டத்துல அவரும் ரன் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் இங்கிலாந்து வந்து முன்னூத்தி நாலு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க ஒரு பால் மிச்சம் இருக்கும்போது. உண்மையிலே இந்தியாவுக்கு இந்த மேட்ச் கொஞ்சம் டஃபா போகும் போல தாங்க வந்து தெரியுது. ஏன்னா போன மேட்ச்ல இங்கிலாந்தை வந்து இருநூத்தி நாற்பத்தி எட்டு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டோம். இந்த மேட்ச்ல முந்நூறு ரன்னுக்கு மேல வந்து எடுத்துட்டாங்க. ஸ்கோர் கொஞ்சம் பெருசா வந்து இருக்கிறனால நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல விக்கெட்டை விட்டு கொடுக்காம அதிக ரன் எடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். அதை விட்டுட்டு ஸ்டார்டிங்ல விக்கெட்டை விட்டு கொடுத்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிருங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.